Hi guy hi guys, happy morning. Hectic day, நிறைய ஒர்க் இருக்குது. எல்லாத்தையும் சீக்கிரம் முடிக்கலான்னு பார்த்தா மேடம் எழுந்துட்டாங்க. இவங்க எழுந்தால் எந்த வேலை நம்மளுக்கு ஆகும் சொல்லுங்கள் பார்க்கலாம். கிரைண்டர் போடுற வேலை இருந்துச்சு. சரி தோசை மாவு இல்லை, தோசைக்கு மாவு அரைக்கலான்னு பார்த்தேன். இவங்க எழுந்துட்டால் இவங்க பின்னாடியே சுற்றுறதுக்கே நம்மளுக்கு பாதி டைம் ஆகிடுது. ஏடும் வேறு சேர்ந்துருச்சு, வெண்ணெய் எடுக்கணும். சரி சொல்லிவிட்டு அது அதை தான் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நான் ஆல்ரெடி நெய் காசுற வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். நான் இந்த மாதிரி ஒன் வீக்குக்கு ஏடு சேர்த்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் தே போட்டுட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு பல்ஸ் மோட்லேயே ஒரு ரெண்டு வாட்டி சுற்றுனீங்கனாலே நல்லா வெண்ணெய் சூப்பராக வந்துடும் கைஸ். இந்த வெண்ணெய் வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு ட்ரிக் என்னென்னா, கையில் ஒட்டக்கூடாதுன்னா ஐஸ் கட்டி இந்த வெண்ணெய் வந்ததுக்கப்புறம் ஜாரில் ஐஸ் கட்டி நாலஞ்சு க்யூப் போட்டுருங்க. அது கரையட்டும்னு விட்டுருங்க. ஐஸ் கட்டி கரைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து கையில் உருட்டினிங்கன்னா சூப்பரான பட்டர் ரெடி. அவ்வளோ சூப்பராக ஒட்டவே ஒட்டாது, மொத்தமும் வந்துடும். ஃப்ரிட்ஜும் எம்டி ஆகிடுச்சு, எல்லாமே மாவும் காலி, வெஜிடபிள்ஸும் இல்லை. சரி க்ளீன் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் ட்ரை ஆன உடனே எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு போய் உள்ளே போட போகிறேன். ட்ரை ஆகிடுச்சி, போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். நான் வந்து கூழும் செய்யணும் மார்னிங்கே. நேற்றே மாவு கரைச்சி வச்சேன். மாவு நல்லா புளிச்சு மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. சரி கூழும் சைடில் செஞ்சுட்டே அப்படியே மற்ற வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் தான் கைஸ் காசிட்ருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே எங்கள் வீட்டில் கூழ் எடுத்துப்பாங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு கூழ். தன்வியை வந்து ஸ்கூலும் ரெடி பண்ணணும். அவங்களுக்கு வந்து சம்மர் கிளாஸ் மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன் ஸ்கூலில். வீட்டில் இருந்தால் ரொம்ப போர் அடிக்குதுன்றாங்க. டிவி ஃபோனு டிவி ஃபோனுன்னே இருக்காங்க. ஸ்கூல் போனால் அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, அந்த டே ஃபுல்லாக ஜாலியாக இருக்காங்க. அதுவே வீட்டில் இருந்தால் ரொம்ப போர் அடிக்குது, நைன் நைன் நைன்றாங்க. ஸோ அதனால் போட்டோன்னு அமுச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் விறகுலாம் மேலே காய வைக்கலான்னு போனேன். இது ஒரே கையில் ஃபோனை பிடிச்சி தட்டுறதுனால என்னால் இது பண்ண முடியல. ஸோ அப்படியே சும்மா தட்டி எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு நைட் டின்னருக்கு சப்பாத்தி தான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். தன்வி பசிக்குதுன்னாங்கன்னு சப்பாத்தி போடலான்னு வந்தேன். சப்பாத்தி வெஜிடபிள் குருமா தான் இன்றைக்கி. சரி சப்பாத்தி பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நான் போடுற மாதிரி சப்பாத்தி நீங்கள் ட்ரை பண்ணிங்களா? ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே எல்லாருமே சாப்பிட வந்துட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டாச்சு. கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் கழுவிட்டேன். நான் வந்து சிலிண்டர் வந்து சைடில் தான் வச்சுருக்கேன். அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே மட்டும் ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு போயிடுவேன். மகிழ்ச்சி. Bye guys, good night.